ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். செடியோட அப்டேட் பார்ப்போம், பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போவோம். இங்கே வாங்க வியூவர்ஸ், உங்களுக்கு ஒன்று காமிக்கேன். சீனி கிழங்கா லேசாக எடுத்துகிட்டு பார்த்தேன் வியூவர்ஸ், கிழங்கு தெரியுது சீனி கிழங்குல. இந்த பாருங்கள், மேலே கூடி கிழங்கு தெரியுது பாருங்கள். இருந்தாலும் நான் 120 நாள் ஆகலை, அதனால் சின்ன ஒரு 20 நாள் இருக்குது. அதுக்கு முன்னாடி எடுக்க வேண்டான்னு பார்க்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு ஃபெர்டிலைசர் தான் ரெடி பண்ணியிருக்கோம் வியூவர்ஸ். அந்த ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். அது என்னன்னு பார்ப்போம். ஏற்கனவே நம்ம கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுத்தோம்ல, அதுக்கப்புறமே செடி நல்லா சிறப்பாக வருது. கத்திரிக்காயெலாம் காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மிளகாய் நிறைய பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தக்காளி செடியிலையுமே காய் வருது. எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நம்ம எந்த பொருளுமே வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு என்ன செய்யணும், உரம் தயாரித்து 2-3 நாள் புளிக்க வைங்க. கூட ஒரு நாள் ஆனாலும் பரவாயில்ல, புளிக்க வச்சு கொடுத்தீங்கன்னா சரி, செடி சிறப்பாக இருக்கும். வாங்க அது என்ன கரைசல்னு பார்ப்போம். ஹலோ வியூவர்ஸ், பாசிப்பருப்பு வேக போடுவோன்ட்டு எடுத்தேன் குழம்பு வைக்க. அது என்ன வண்டு வந்துருச்சு. ஸோ 2 நாள் என்ன செஞ்சுருக்கேன், அரிசி கலந்த தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இதைத்தான் என்ன செய்ய போகிறோம், நம்ம இப்போ நல்லா அரைச்சி செடிகளுக்கு கொடுத்து விட போகிறோம். நான் 2-3 நாளாக ஊற வச்சனால நல்லா புளிச்சிருச்சு. இதனால் என்ன செய்யும், நம்ம இந்த பருப்பு வேஸ்ட் ஆகாது, செடிகளுக்கும் நிறைய என்ன செய்யும், நுண்ணுயிர் சத்துக்கள் கிடைக்கும். வாங்க அரைச்சிட்டு வருவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நல்லா அரைச்சாச்சு. இதை எடுத்து இந்த ஏற்கனவே ஊற வச்ச தண்ணி தான் இது. இதில் நம்ம என்ன செஞ்சுட்ருவோம், போட்டுட்டு இதை வந்து நம்ம தண்ணியில் கலந்து கொடுத்து விட்ருவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், அந்த பாசி பருப்பு இதாக இருந்துச்சுல, அதை அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இதை என்ன செஞ்ச கூட நம்ம தண்ணியில் கலந்துட்டு செடிகளுக்கு ஊற்றி விட்ருவோம். ஊற்றி விடும்போது நல்லா என்ன செய்யும், செடியில் வந்து நுண்ணுயிர் பெருக்கம் இருக்கும். காலையிலே இன்றைக்கி என்ன செஞ்சாச்சு, தண்ணி அடித்து விட்டாச்சு மேலே எல்லாம். இருந்தாலும் வேர்க்காலில் மட்டும் என்ன செய்வோம், இந்த பாருங்கள் பெரிய டியூப் வாங்கியாச்சு செடிகளுக்கு தண்ணி ஊற்ற. என்னால் அவ்வளோத்தையும் மோந்து மோந்து ஊற்று. இப்போ உரம் நம்ம போடுற அன்றைக்கி என்ன செஞ்சிடலாம், உரம் மட்டும் வேர்க்கால்லாம் கொடுத்துக்கலாம். மற்ற நாளைக்கு என்ன செய்யலாம், டீப் வச்சு அடித்து விட்டுலாம்ல. அதுக்காக இப்போ ஒன்று வாங்கியாச்சு. ஆனால் இந்த உரம் தான். அதனால் எதையுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. வீட்டில் இருக்க பொருள் ஐயோ வண்டு வந்துருச்சு, புழு வந்துருச்சு, பூச்சி வந்துருச்சுன்னு பார்க்காதீங்க. நல்ல பொருளாக இருந்தால் மட்டும்தான் என்ன செய்யும், வண்டு பூச்சி புழு எல்லாமே வரும். அதனால் நீங்கள் அதை எடுத்து என்ன செஞ்சுருங்க, இப்படி அரைச்சி 3 நாள், ஏற்கனவே 3 நாள் ஊற போட்டு புளிக்க வச்சுருந்தேன். அதனால் இப்போ அரைச்சி என்ன செஞ்சுட்டேன், அதையே செடிகளுக்கு கொடுத்து விட்றேன். செடி நல்லா என்ன செய்யும், சிறப்பாக வர்றோம்.
எல்லா செடிக்குமே என்ன செஞ்சு விட்ருவோம், இதே கொடுத்து விட்ருவோம். எங்களுக்கு ஒரு எலுமிச்சங்கன்று வருது. இந்த கீரைக்கு, இந்த வெண்டைக்காய் செடிக்கு, அது போக இந்த சீனிக்கிழங்கு, இதில் வந்து கருணக்கிழங்கு ஒன்று இருக்கேன் பாருங்கள். இப்போ தான் தழுத்து வருது. கருணக்கிழங்கு வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் இப்போ தான் தழுக்காக. இப்போ தான் மொச்சிக்காயில் என்ன செய்யுது, காய் வர ஆரம்பிச்சிருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதை என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.